Hello friends, welcome back to Cinema Crowd. நம்ம சேனல்ல ரெகுலரா cinema update, serial updates and reels இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு என்ன serial update பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மகாநதி சீரியலோட அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ என்னதான் விஜய் டிவில நிறைய சீரியல்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாலும் ஒரு சில சீரியல் தான் பாத்தீங்கன்னா மக்களோட மனசுல நீங்காத இடத்தை பிடிச்சிடுது. அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா மகாநதி சீரியலுக்குமே எக்கச்சக்கமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. எஸ்பெஷலா இந்த சீரியல்ல பேரா ஆக்ட் பண்ணிட்டு இருக்க விஜயன் காவேரிக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. எப்போ வந்து இவங்களை வந்து ஒண்ணு சேருவாங்க, தங்களோட காதல் வந்து எப்ப வெளிப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி எல்லா ஃபேன்ஸுமே பாத்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா விஜயுமே தன்னோட காதலை வந்துட்டு காவேரி பிறந்த நாள் அன்னைக்கு வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருந்தாங்க. சோ இந்த நிலையில வில்லன் குரூப்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம விஜயோட முன்னாள் காதலியான வெண்ணிலா வந்து கொண்டு வந்து இது எப்படியாவது வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. சோ இப்ப ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா விஜய் வந்து தன்னோட காதல் சொல்லுவாரா மாட்டாரா, இதுல வேற ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து தவிச்சு போயிருக்காங்க. இப்படி தவிச்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சீரியல் டீம் மெம்பர்ஸ் வந்து ஒரு குட் நியூஸ் வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜயும் காவிரியும் பாத்தீங்கன்னா நெருக்கமா இருக்கிற மாதிரி போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ இது விஜய் அண்ட் காவிரி ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அபிஷியலா அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்லயும் ஷேர் பண்ணிருக்காங்க. சோ இந்த போட்டோஸை பார்க்கும்போது தான் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா விஜயும் நம்ம காவிரியும் வந்து சீக்கிரமாவே ஒண்ணு சேர போறாங்க, அதுதான் வந்து அப்கமிங் எபிசோட்ஸ்ல வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. சோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் டைம் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.